அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் ஒன்றிலிருந்து பாடம் எட்டு சான்றோர் மொழி இந்த பாடலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து இனியவை நாற்பது. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே, எல்துணை யானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. இந்த பாடல் எழுதியவர் வந்து பூதன் சேந்தனார். இப்போ சொல்லும் பொருளும், கற்றார் அப்படின்னா கற்றவர், உரைத்தல் என்பது கூறுதல், மிக்கார் என்பது அறிவில் மேம்பட்டவர், மிகமான அப்படின்னா மிக பெருமையுடன், எல்துணை அப்படின்னா எல்லளவு, ஈதல் என்பது கொடுத்தல், எத்துணையும் அப்படின்னா எல்லாவற்றிலும், மாண்பு என்பது பெருமை. இப்போ அதனுடைய பாடனுடைய பொருளை பார்க்கலாம். கற்றவர்களின் முன் தான் கற்ற கல்வியை கூறுதல் இனிமையானது. அறிவில் மேம்பட்டவர்களுடன் சேர்ந்திருப்பது மிகவும் இனிமையானது. எல்லளவு சிறியதாயினும் தான் பிறரிடம் கேட்டு பெறாமல் பிறருக்கு கொடுத்தல் எல்லாவற்றையும் விட இனிமையானதாகும். இதுதான் இந்த பாடனுடைய பொருள். அடுத்து பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்வேன். உரைத்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள் வந்து கூறுதல். ஈதல் என்ற சொல் குறிக்கும் பொருள் ஈதல் அப்படின்னு ஈதல் அப்படின்னா கொடுத்தல். அறிவில் மேம்பட்டவர்களுடன் சேர்ந்திருப்பது இனிமையானது. இதுல அறிவில் மேம்பட்டவர்களுடன் அப்படின்றது மிக்கார். இரவாது என்ற சொல் குறிக்கும் பொருள் இரவாது அப்படின்னா பிறரிடம் கேட்டு பெறாது. சேர்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள் வந்து இணைதல். அடுத்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். கற்றவர் முன் எதை கூறுதல் இனிமையானது? கற்றவர் முன் தான் கற்ற கல்வியை கூறுவது இனிமையானது. எவருடன் சேர்ந்து இருப்பது மிக இனிமையானது? அறிவில் மேம்பட்டவர்களுடன் சேர்ந்திருப்பது மிகவும் இனிமையானது. மூணாவது கேள்வி, எல்லாவற்றையும் விட இனிமையானது என்று இப்பாடல் கூறுவது எது? எல்லளவு சிறியதாயினும் தான் பிறரிடம் கேட்டு பெறாமல் பிறருக்கு கொடுத்தல் எல்லாவற்றையும் விடவும் இனிமையானது என்று இப்பாடல் கூறுகிறது. அடுத்தது வந்த பாதை. இங்க பிடித்த உணவுப் பொருட்கள் இருக்கு. அந்த உணவுப் பொருளை குறித்து நாம் இங்க எழுதுறோம். அப்பளம். அப்பளம் எனக்கு மிகவும் பிடிக்கும், மொறு மொறு என்று இருக்கும். இங்க உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு உணவுப் பொருள் எழுதுங்க. இல்ல நான் எழுதியிருக்கேன், இங்க ஜிலேபியை பத்தி எழுதியிருக்கேன், இல்லை இதை வேணாலும் நீங்க எழுதிக்கோங்க. ஜிலேபி. ஜிலேபி எனக்கு மிகவும் பிடிக்கும், இனிப்பாக இருக்கும். அடுத்து இங்க வண்ணமிட்ட சொல்லுக்கு உரிய ஒத்த ஓசையுடைய சொற்களை மட்டும் நம்ம எடுத்து எழுதுறோம். வள்ளி குதிப்பால். இந்த வள்ளிக்கு வந்து துள்ளி, வள்ளி குதிப்பால் துள்ளி. சிந்து ஆடினால் பந்து. வேணி சுவரில் அடித்தால் ஆணி. பாட்டி தந்த பெட்டி. படங்களை இணைச்சு சொற்களை உருவாக்குறோம். இது வந்து கடல் குதிரை. இப்ப இந்த இரண்டு சொற்களையும் ஒன்னா இணைக்கும் போது கடல் குதிரை. குடை மிளகாய், குடை மிளகாய்.
நீர் நாய் நீர் நாய், பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய். இப்போ இங்க கீழே குறிப்புகள் இருக்கு, அதுக்கு ஏற்ற சொற்களை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். தண்ணீர், மீன், பறவை, இது வந்து குறிப்புகள். இதுக்குண்டான சொல் வந்து கொக்கு. இரவு, வானம், வட்டம், அப்போ அது வந்து நிலா. பால், மீசை, மியாவ் பூனை. கிளை, நிழல், பழம், அது வந்து மரம். வீடு, கதவு, பாதுகாப்பு, இது வந்து பூட்டு. அடுத்து இவங்க சொல்ல கொடுத்துட்டாங்க, அதுக்குடைய உண்டான குறிப்பை நாம் எழுதுறோம். சொல் வந்து கடல், அதுக்குண்டான குறிப்புகள் வந்து கடலுக்கு வந்து நம்ம தண்ணீர் எழுதலாம், கப்பல், மீன், அலை, இந்த மாதிரி நம்ம குறிப்புகளை நம்ம எழுதிக்கலாம். அது ஏதாவது ஒரு மூன்று குறிப்புகளை நீங்க இங்க எழுதுங்க. புதிருக்கு பொருத்தமான படத்தை பொருத்துவோம். உணவை எடுத்திடும் உண்ணாமல் வைத்திடும், அது என்ன? அது வந்து நம்ம இந்த கரண்டி தான். கரண்டி வந்து உணவை எடுக்க பயன்படுத்துறோம். ஆனா அது வந்து உணவை வந்து உண்ணாது, சாப்பிடாது. வெள்ளையாம் வெள்ளை குடம் விழுந்தால் ஜல்லிக்குடம், அது என்ன? வெள்ளையாய் வெள்ளை குடம், அது வந்து முட்டை. ஆனா கீழே விழுந்துச்சுன்னா ஜல்லிக்குடம் மொத்தம் சிதறி போயிடும். அப்ப அது வந்து முட்டை. கொடி கொடியாம் பூங்கொடியாம் கிளி தின்னும் பழம் இதுவாம், அது என்ன? அது வந்து கோவை பழம். தட்டு வெள்ளை தட்டு தகதகக்கும் வெள்ளித்தட்டு, அது என்ன? அது வந்து நிலா. வெள்ளையான தட்டு வெள்ளித்தட்டு, அது வந்து நிலா. ஆயிரம் அறை உண்டு அனைத்திலும் இனிப்பு உண்டு, அது என்ன? அது வந்து தேன்கூடு. அடுத்தது உரிய சொல்லை கொண்டு நிரப்புவோம். ஒரு நாள் மாலை வேளை எழில் பள்ளி முடிந்து பூங்காவிற்கு சென்றான். அங்கே பூக்கள் மணம் வீசின. திடீரென்று மழை பெய்தது. எழில் மழை நீரில் கப்பல் விட்டு மனம் மகிழ்ந்தான். அவனுடைய ஆடையில் சேறுபட்டு கறை படிந்தது. அடுத்தது உரிய இடைவெளியை விட்டு இந்த வார்த்தைகளை நம்ம பிரிச்சு எழுதுறோம். வண்ண பட்டம் பறந்து வந்தது. விடுகதைக்கு விடை சொல்ல எனக்கு பிடிக்கும். மீனாவும் இனியனும் நண்பர்கள். அம்மா தின்பண்டம் வாங்கி வந்தார். இந்த மாதிரி இடைவெளி விட்டு வார்த்தைகளை பிரிச்சு எழுதுறோம். அடுத்துல வந்து அடுத்தது கட்டங்களை நிரப்புறோம். விதை முளைத்து செடி வளரும். வீடு கட்ட செங்கல் உதவும். காலில் செப்பல் அணிய வேண்டும். நாள்தோறும் செய்தித்தாள் படிப்பேன். செம்பருத்தி பூ சிவப்பு நிறத்தில் இருக்கும். சேவல் கூரை மேல் நின்றிருந்தது. ஆற்றின் ஓரம் கரை இருக்கும். கீரை உண்பது உடலுக்கு நல்லது. கொடியில் காய்க்கும் காய் சுரை, அதாவது சுரைக்காய். உடலில் வரிகள் உடைய விலங்கு வரிக்குதிரை. நன்றி.